Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
உலகெங்கும் உள்ள retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. ஒவ்வொரு மாதமும் எனக்குன்னு யூனிக்கா நம்ம அப்படியே மாத பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். நீங்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே வரீங்க. உங்களுடைய தொடர் ஆதரவுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் ஆமா நடந்துச்சுன்றீங்க, நிறைய பேர் நடக்கலன்றீங்க, நிறைய பேர் கழுவி கழுவி ஊத்துறீங்க. எதுவாக இருந்தாலும் பிரபஞ்சம் என்ன சொல்கிறதோ அதுதான் வந்து நான் வழிய முறிய போகிறேன். ஓகே, எனிவே பிறந்தாச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து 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 செப்டம்பர் மாதம் வந்துட்டோம். செப்டம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் உங்களை இயக்க போகுது, என்ன மாதிரி எல்லாம் கொடுப்பனை இருக்கிறது, என்னதான் நடக்க போகுது, இந்த ஒரு மாசம் நான் என்னெல்லாம் பார்க்க போறேன் அப்படின்ற கியூரியாசிட்டியோடு இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்கும் retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முதல்ல பிளானட்டரி பொசிஷன் நம்ம பார்த்துடலாம். யூஸ்வலி எப்பயும் போல மிஸ்டர் சூரியன் இந்த தடவை 2 தடவை டிரான்சிட் ஆக போறாரு. கிட்டத்தட்ட அவருடைய வீட்டில் ஆட்சி பலமாக இருந்த சூரியன் அப்படியே கன்னியை நோக்கி நகர போறார். அவருடைய வீட்டுக்கு 2ஆம் வீட்டில் அவருடைய பயிற்சி என்பது நிகழ காத்திருக்கிறது. ஓகே, சனி அசூஷல் அங்க அப்படியே வக்ரமா அவருடைய வீட்டில் அந்த சொந்த நட்சத்திரத்திலே வக்ரமா இருக்காரு. ஓகே, அப்படியே கீழே வந்தோம்னா ராகு எப்பயும் போல 11ஆம் இடத்தில் குருவோட பார்வையில ரொம்ப சமத்து புள்ளியா அப்படியே உட்கார்ந்துருக்காரு. கிளியர். இது வரைக்கும் சுக்கிரனோட போட்டி போட்டு போட்டி போட்டு அப்பாடி ஒரு வழியா முடிஞ்சிட்டா சாமி அப்படின்ற மாதிரி ஆகஸ்ட் 20ஆம் தேதியில இருந்தே கொஞ்சம் வந்து குரு ரிலீஃப் ஆகி தனித்த குருவாக காலபுருஷனுடைய 3ஆம் வீடான மிதுன வீட்டில் குரு அமர்ந்திருக்கிறார். சுக்கிரன் அப்படியே 4ஆம் வீட்டில் அவருடைய 3ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய 4ஆம் வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறார். கூடவே சேர்ந்து புதன் அப்படியே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் டிரான்சிட் ஆகி ஐயோ எனக்கு சூரியனோட தான் போகணும், நான் புத ஆதித்ய பத்திய யோகத்துல தான் இருப்பேன்ற மாதிரி சூரியனோடு அப்படியே கொஞ்சம் நெருங்கி வருகிறார். செவ்வாய் அப்படியே கன்னி வீட்டில் அமர்ந்திருக்கிறார். திரும்ப செவ்வாயோட டிரான்சிட்டும் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்போடு இந்த மாதம் இனிதே துவங்க காத்திருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய கோச்சாரர்கள் என்னுடைய ராசிக்கு என்னவெல்லாம் கொடுப்பனையை கொடுக்க போகிறது, என்னவெல்லாம் கொடுக்க போகுது, எதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம்.
தன்னுடைய சிந்தனையால் மற்றவர்களை மயக்கக்கூடிய என் மனதிற்கு பிடித்த சிம்மராசினியர்கள் எப்படி இருக்க போது இந்த ஒரு மாத காலம்? அப்பாடி வந்தாச்சு. இப்போ ஒரு பக்கம் அங்கே இங்கே சுற்றி நம்ம வீட்டில் வந்து உட்காந்தாச்சு. ஆனால் நம்ம வீட்டில் வந்து உட்காந்தாலும் இந்த வடிவில் ஒரு படத்துல சொல்லுவார்ல, நான் இங்கேயே இருக்கலாமா இல்லை துபாய் போயிடலாமா, ஓரஞ்சாரமா உட்காந்து ஒரு பொழப்பு நடத்தலாமா, நம்மகிட்டயே ஒரு ஏழரை வந்து வாலாட்டுது, என்னதான் பண்றதுன்னு தெரியலன்னு ஒரு கேள்வி கேட்பார்ல. அந்த மாதிரி மிஸ்டர் சூரியன் தடவை ஐயோ கேதுன்றது வந்து நம்மகிட்டயே இந்த தடவை வாலாட்டுதே, இதை சமாளிப்போமா மாட்டோமா மாட்டிக்குவோமா அப்படின்ற மாதிரியே உட்காந்துருந்தாலுமே ஏன் வீடுல வெளில போ அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டியோட உட்காந்துருக்க போறார். ஸோ வாங்க பார்க்கலாம் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த 2025 வருடம் செப்டம்பர் மாதம் எப்படி எல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் எப்படி எல்லாம் இயக்க போறாங்கன்னு பார்த்தோம்னா பயங்கரமா இருக்குங்க. முதல் ஒரு 15 நாள் ஒரு மாதிரியும் அடுத்த 15 நாள் ஒரு மாதிரியும் இயக்கங்கள் இந்த தடவை நிகழ காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா 11ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் இடத்துல இருக்காரு. அது கொஞ்சம் லாபம் வந்து வரக்கூடிய இடமா. நீங்க ஃபாரின்ல வேலை பாக்குறீங்க, ஃபாரின்ல இருக்கீங்க, இல்ல ஃபாரினுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபாரின் போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய காலகட்டத்தை கொடுக்கும். ஏன்னா 12ஆம் இடமே நான் சொன்ன மாதிரி தொலை தொடர்பு, கம்யூனிகேஷன், ஃபாரின் போகிறது, இது எல்லாமே 12ஆம் இடம். ஓகே, அங்க வந்து 10ஆம் வீட்டு அதிபதி வந்து உட்காந்துருக்கிறது ரைட்டா அப்படின்னா ரைட்டு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ நம்மளோட 11ஆம் வீட்டு அதிபதியும் வந்து நம்மளோட உட்காந்துருக்கிறார். எப்பயுமே இந்த 1 11 இயங்கும் போது தான் லாபம் உங்களுக்கு அபரிவிதமா கொடுக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். பட் கேது இருக்கக்கூடிய இந்த பொசிஷனை வச்சு பார்க்கும்போது உண்மையை சொல்லட்டுமா, ஒரு பக்கம் என் வீட்டில் வந்து உட்காந்துட்டேன், போதும் போதும், இத்தனை நாள் எனக்கே என்னை பார்க்க ஒரு மாதிரி இருக்கு, நான்லாம் இப்படி இல்லையே, நான் யார் தெரியுமா, சிம்மம் அப்படின்ற மாதிரி கர்ஜனையோடு எந்திரிக்கணும்னு அப்படியே உள்ள இருந்து சூரியன் உத்வேகப்படுத்துவார். ஒரு பக்கம் எப்பா நமக்கு எதுக்குப்பா வம்பு, நம்ம பேசாம வந்தோமா, ஓரஞ்சரமா உட்காந்தோமா, உண்டை கட்டி தின்னோமான்னு பேசாம இருப்போம் பன் கேது பிடிச்சி இழுப்பாரு. ஸோ ஒரு பக்கம் நான் எந்திரிப்பேன்னு சூரியன் எந்திரிக்க கொடுப்பாரு, ஒரு பக்கம் கேது வேண்டான்னு கீழே இழுப்பாரு. இந்த ரெண்டு பேருக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு இந்த தடவை சிம்மராசிக்காரங்க தத்தளிக்க போறீங்களா, தடுமாற போறீங்களா, தைரியமா இருக்க போறீங்க. எது பண்ணாலும் ஃபேஸ் பண்ணிக்கலான்ற ஒரு தைரியம் வருவதற்கான வாய்ப்பை இந்த தடவை 10ஆம் அதிபதியும் கொடுக்க போறாரு. ஸோ வேலைன்ற இடத்துல பெரிய பிரச்சனை வரப்போறது இல்லை. அது வரைக்கும் ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கோங்க. ஏன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு எது இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா வேலையில மட்டும் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா ஐயோ அவங்கள மாதிரி அப்படியே உடஞ்சு போறவங்க வேற யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த தடவை அதுலலாம் ஒன்றும் பிரச்சனை வரப்போறது இல்லை. பட் உடல் ரீதியா ஹெல்த் ரீதியா கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. ஒரு முதல் செப்டம்பர் 15 நாட்கள் இல்லையே, இந்த மாசம் ஃபுல்லாமே வச்சுக்கோங்க, வந்து சனி வேற பார்வை வேற. ஸோ சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் ஹெல்த் வைஸ் கொஞ்சம் பார்த்துக்கணும். 2ஆம் இடத்திற்கு சனி பார்வை 15ஆம் தேதிக்கு அப்புறம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய உடல்நிலையும் பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. அதனால இந்த ரெண்டு விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. என்னதான் 2ஆம் வீட்டுக்கு போயிட்டு நம்ம ராசிநாதன் அமர்தல் அப்படின்றது தனம், வாக்கு, காசு எல்லாம் கொடுத்தாலுமே உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல மட்டும் கொஞ்சம் வக்ரச்சனி ஓட பார்வை வரனால கொஞ்சம் அதுல மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்க. ஓகே, எடுத்தோன்னே ஏன் மேம் நீங்க வந்து நெகட்டிவாவே ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, நெகட்டிவா இல்லை, எப்பயுமே சிம்மராசிக்காரங்களாம் கற்பூரம் மாதிரி இல்லை, இதுல கவனமா இருங்க அப்படின்னா அதுல கவனமா இருந்துருவாங்க. அதனாலதான் எடுத்தோன்னே இதுல கவனமா இருக்கிறது மட்டும் சொல்றேன். சரி வாங்க இப்ப பாயிண்ட்டை பார்ப்போம். 12ஆம் வீட்டு அதிபதி சுத்திட்டு இருக்காரு. அவர் எப்ப பார்த்தாலும் மாசம் மாசம் டெய்லி ஒரு வீட்டுக்கு போறதுனால அவரை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம். ஆனா கிட்டத்தட்ட 11ஆம் வீட்டு அதிபதி வந்து 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ரைட்டா தப்பா, வேலையில வந்து லாபம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய லாபம் கிடைக்க போகுது. ப்ளஸ் நிறைய அலைச்சலோடு கூடிய லாபம் கிடைக்க போகிறது. ஓகே, தூக்கம் மட்டும் எங்கேயோ ஒரு இடத்துல டிஸ்டர்பன்ஸ் ஆக போகுது. ஸோ வந்து சிம்மராசிக்காரங்க 3 விஷயத்துல கவனமா இருக்கணும். ஒன்று தூக்கம், இன்னொன்று குழந்தைங்க, மூணாவது குடும்பம். இந்த 3 விஷயத்துலையும் சிம்மராசிக்காரர்கள் ஏதோ ஒரு சஞ்சலத்தை இந்த தடவை ஃபேஸ் பண்ணக்கூடிய நிலைமை வரலாம். டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாநாதன் எந்த இடத்துல உட்காந்துருக்கான், கோச்சாரத்துல அவன் எப்படி எங்க போறான்றதை பொறுத்து தீர்மானம் செய்யப்படலாம். அதை தாண்டியும் வெற்றி மேல் வெற்றி வந்து என்ன சேரும்ன்ற மாதிரி இந்த தடவை அப்படியே போதுண்டா சாமி அப்படின்ற மாதிரி எந்திரிச்சு வந்து விஸ்வரூபமா நிக்க போறீங்க. சொல்லும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அப்படியே ஒரு மாதிரி எனக்கா இன்னையே நம்ப வச்சிட்டீங்களாடா இந்த ஜோசியத்துலான்ற அளவுக்கு படுத்தி பாடா படுத்தி கிரகங்கள் ஒரு மாதிரி மோல்டு பண்ணி வச்சிருக்கு. இந்த தடவை சனி கொஞ்சம் வக்ரமானது ரைட்டா தப்பான்னு பார்த்தா 8ஆம் இடத்து சனி வக்ரமானா நான் 7ஆம் இடத்துக்கு வைப்பேன். அது என்னுடைய மெத்தடு, நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. வக்ரமானா நான் கீழே வச்சு பார்ப்பேன். அப்போ 7ஆம் இடம்னா திரும்ப கண்டகத்தை உண்டாக்குமே. 8ல இருக்கும் போது கூட பரவாயில்ல, இப்போ வக்ரமாயிட்டு ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸாக ஹெல்த் ரீதியாக பண்ணுதே அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் ஆனால் ராகுவோடு சேர்ந்த சனி நிறைய வேலைகளில் ஒரு புது புது உத்தியை உங்களை உருவாக்க காத்திருக்கிறது. நிறைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், பாராட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு தரத்துக்கு ரெடியா இருக்கு. கொஞ்சம் வேலைப்பளு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் தான். ஆனா இந்த வேலைப்பளு என்பது உங்களுடைய திறமையை நீங்களே பரிசோதனை செய்து கொள்வதற்கான ஒரு காலகட்டத்தை உருவாக்கும். செல்ஃப் அனலைஸ்மெண்ட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த செல்ஃப் அனலைஸ்மெண்ட் நடக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். ஓ, எனக்கு இதெல்லாம் தெரியுமா, என்னால் இதெல்லாம் முடியுமான்ற மாதிரி வாய்ப்புகள் வந்தால் தானே நம்ம ப்ரூவ் பண்ண முடியும். இந்த தடவை சிம்மராசிக்காரங்களுக்கு வாய்ப்புகள் வந்து குவிய போகிறது. அதன் மூலமாக உங்களை நீங்கள் நிரூபிக்கக்கூடிய காலகட்டம் சத்தியமா ஆரம்பம். யாரெல்லாம் உங்களை வந்து உங்களுடைய திறமையை காட்ட முடியாம தவிச்சிங்களோ, என்னுடைய வருமானத்துக்கு இல்லாத ஒரு வேலை பார்க்குறேன்னு தவிச்சிங்களோ, வேலைன்ற இடத்துல ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லாம சுத்துறீங்களோ, அத்தனை சிம்மராசிக்காரர்கள் எழுதி வச்சுக்கோங்க, உங்களுடைய திறமையின் மூலமாக உங்களுடைய அடையாளம் வெளிப்பட போகிறது. யாருக்கு தெரியணுமோ அவங்களுக்கு தெரிஞ்சு அதன் மூலமாக ஒரு நல்லவே எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போன மாசமே ஆரம்பிச்சிருச்சு. சூரியனோட டிரான்சிட் வச்சு போன மாசமே ஆரம்பிச்சிச்சு. இந்த மாசம் இன்னுமே ஸ்ட்ராங்கா அது 15ஆம் தேதி வரைக்கும் இண்டிகேட் ஆக போகுது. நிறைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் உங்களை வரப்போகுது. பட் ஆனா நாட்டாம நீ தான் தீர்ப்பு சொல்லுன்ற மாதிரி எல்லா வேலையும் உங்க மேலதான் வந்து விழப்போகுது. அதனால வேலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. டாக்குமெண்ட் விஷயத்துல கையாளும் போது 1க்கு 2 தடவை கேர்ஃபுல்லா கையாளுங்க. கேது வேற அங்க உட்காந்துருக்கு. அதனால டாக்குமெண்ட் அப்படின்ற சொல்லக்கூடிய நீங்க கையெழுத்து போடுற எல்லாத்துலயும் பார்த்து பக்குவமா கையெழுத்து போடுங்க. இது மட்டும்தான் இந்த தடவை நீங்க மைண்ட்ல வச்சுக்க வேண்டிய விஷயங்கள். ஓகே, நிறைய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ஆன்மீக ஞானம் அதிகரிக்க போகுது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மாதிரி நீங்களாவே உங்களை பூஸ்ட் பண்ணிக்க போறீங்க. ஆக்சுவலி சிம்மத்துக்கெல்லாம் நான் சொல்லவே வேணாங்க. நீங்களாம் வந்து உங்களை நீங்களே செதுக்கி கொள்ற ஒளி தான் நீங்க. இல்லை நான் இல்லை எந்த astrologer வந்தாலும் சிம்மத்துக்கெல்லாம் வந்து அட்வைஸே பண்ண முடியாது. நீங்க தான் ஊருக்கே லைட் கொடுக்குற ஆள், உங்கள்கிட்ட போய் நாங்கள் பேச முடியுமா? ஆனா இந்த தடவை உங்களுக்குள்ளேயே ஒரு ஒளி வந்து, அந்த ஒளி உங்களுடைய மூதாதையரோட ஆசி, உங்களுடைய குலதெய்வத்தோட ஆசின்னு இந்த தடவை வேற மாதிரி இயங்க போகுது. இந்த கேரு அப்படியே வித்தை காட்ட போறோம். சொல்லும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அவ்வளோ ஒரு சூப்பரான டைம் பீரியட் உருவாக போகுது. அடுத்து 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு டிரான்சிட் ஆவார் 15ஆம் தேதிக்கு மேல. இந்த அமைப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, புதாதித்யோட யோகத்துல இருக்கு, எல்லாம் ஓகே. பட் அங்க இருக்கக்கூடிய சனியோட பார்வை கொஞ்சம் சின்ன சின்ன டிலேவை கொடுக்கலாம். அதில் மட்டும் கவனமா இருந்துக்கோங்க. பண ரீதியான டிலே, இது குடும்பஸ்தானம்னு சொல்லும்போது 2ஆம் இடம் தான் பணபரஸ்தானம். ஸோ பணத்துல ஏதோ ஒரு பற்றாக்குறையை உருவாக்கி விடலாம் இந்த மாதம்.
அதனால அதில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. ஸோ பட்ஜெட்டில் துண்டு உள்ள போகுது, எதுக்கு இவ்வளோ கூட்டி கழிச்சு பெருசாக பேசிட்டு, சிம்பிளாக சொல்லணும்னா பட்ஜெட்டில் துண்டு உள்ள போகுது. அதனால பெருசாக கவலைப்படாமல், நம்மளுக்கு தான் 4 மாசமா துண்டு உழுகுதே, இந்த தடவை கொஞ்சம் போர்வையே கூட உழலாம், வாய்ப்புகள் ஜாஸ்தி தான். அதனால அதை கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய காலகட்டமாக தான் இருக்குது. அதே மாதிரி 2ஆம் இடமே உணவு தான். ஸோ இந்த உணவு சாப்பிட முடியாம போகிறது, டிலேவாக சாப்பிட்றது, கொஞ்சம் வந்து லேட்டாக சாப்பிட்றது. ஏற்கனவே இந்த ஐஸ் எல்லாம் வந்து சனிதாங்க, நம்மளால நம்மளுங்க ஃப்ரிட்ஜு ஏசியில் ஐஸ் தான், இதெல்லாம் சனிக்காரகத்துவம். அப்போ நிறைய இந்த ஃப்ரிட்ஜில் வச்ச ஐட்டத்தை சாப்பிட்றது, அதன் மூலமாக வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது, ஏப்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது, தொண்டை கட்டிக்கிறது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் நடக்கலாம். உணவு பதார்த்தங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் ஃப்ரோசன் ஐட்டமை தயவு செஞ்சு இந்த 15ஆம் தேதியிலேருந்து, அதாவது செப்டம்பர் 15லேருந்து செப்டம்பர் 30 வரைக்கும் கொஞ்சம் தவிர்க்கிறது நலம். எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரம்மா முந்தானத்து சட்னி தான் போடணும்னா அதுக்கு நான் காரணம் கிடையாது மக்களே, இருந்தாலும் சொல்கிறேன். இல்லைம்மா கொஞ்சம் இந்த பிள்ளை சொல்லியிருக்காதனால இன்னைக்கு சட்னியோ நேற்று சட்னியோ கொடுமான்னு சொல்லி நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணலாம். அதையும் பொறுமையாக ரிக்வஸ்ட் பண்ணலாம். ஓகேவா? பண்ணீங்கன்னா கரெக்டு. நம்மளுக்கு வேற 2ஆம் இடத்துக்கு சனி வேற பார்க்குறாரா, நம்ம வாய் வேற சும்மா இருக்காது. அதனால இந்த தடவை நீங்கள் இன்ட்டு போட்டு வைக்க வேண்டிய ஒரே விஷயம், சிம்மராசிக்காரங்க 15ஆம் தேதிக்கு அப்புறம் இதுக்கு முன்னாடி ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி எப்படி அமைதியாக இருந்தீங்களோ அதையே மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, வீட்டுக்காரம்மாக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. ஓகே, கிளியர்? இவ்வளோதான். புரிஞ்சிருச்சு இல்லை? நீங்களாம் கற்பூரம் மாதிரி சொல்லிட்டு ஆரம்பத்துல, அதனால புரிஞ்சிருக்கும். வேலை பார்க்குற இடத்துல சில அலைச்சல்கள் வரலாம், தூக்கத்தில் சில தொந்தரவு பண்ணலாம். ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. பட்ஜெட்டில் துண்டு விழலாம். மொத்தத்தில் இந்த ஒரு மாதம் வந்து உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய காலமாக அமைய வாய்ப்புகள் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. பட் ஒன்று என்ன அப்படின்னா, பயங்கரமான பிளெஸ்ஸிங்கை ரிசீவ் பண்ண போறீங்க. யாருக்குமே கிடைக்காதுங்க இதெல்லாம். எது வரும்போது நான் இருக்கேன்னு பிரபஞ்சத்தோட கை பிடிக்கும்போது ஒரு நம்பிக்கை வரும்ல. அது சில விஷயத்த சொன்னா புரியும், சில விஷயத்த உணரும் போது தான் புரியும். எனக்கு சொல்லும் போதே அப்படியே என்னால் அதை உணர முடியுது. சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த தடவை குலதெய்வம் உங்க கையை பிடிச்சிட்டு அப்படியே நிற்கிதுங்க. கவலையப்படாதீங்க, அடிச்சு தூள் கிளப்பி முன்னாடி வந்துருவீங்க. அதனால குலதெய்வத்துடைய வழிபாடு இந்த தடவை சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஏற்றத்தை மாற்றம் தரக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக அமைய காத்திருக்கிறது. ஓகே, நீங்க படிக்கிற சிம்மராசிக்கார குழந்தைகளா இருந்தீங்கன்னா ஒன்றும் பெருசா கவலைப்படாதீங்க. புதன் சேர்ந்து கேது இருக்கும்போது கொஞ்சம் இந்த மேக்ஸு, கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு இது மூணுல மட்டும் மார்க் கொஞ்சம் கம்மியாகலாம். மற்றபடி எல்லாத்துலேயும் சூப்பராக எடுத்துருவீங்க. ஒன்றும் பெருசாக ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு காலேஜ் படிக்கிற சிம்மராசிக்கார ஆட்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய நட்பு வட்டத்தில் கவனமாக இருங்கள். 7ஆம் இடத்தில் ராகு, கொஞ்சம் கவனமாக வந்து இருக்க வேண்டிய காலகட்டம். ஸோ சோஷியல் மீடியாவில் ரொம்ப கவனமாக, ரொம்ப அவேர்னஸோடு இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. டெக்ஸ்ட் பண்ணும் போதெல்லாம் பார்த்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். வேர்டு மாதிரி அதன் மூலமாக சில சில மன உளைச்சல்களை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உருவாக்கிடலாம். கவனமாக இருந்துக்கோங்க. நான் இன்டெரக்டாக சொல்கிறேன், நீங்கள் டேரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஹார்மோன் குறைபாடா அப்படி சொல்லாமா? அதை அந்த வயசுக்கே ஒரு சின்ன சின்ன பட்டாம்பூச்சி எட்டி பார்க்கும்போது பார்த்து கவனமாக நடந்துக்கோங்க. ஓகே, நீங்கள் 20 வயதுலேருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களாக இருந்தால் வீட்டில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழல் தான். என்னதான் நீங்கள் சிம்மமாக இருந்தாலும், என்னதான் நீங்கள் தான் ஊருக்கே ராஜாவாக இருந்தாலும் எங்களுக்கு தெரியும். பட்டு என்னதான் ஐஏஎஸ் இருந்தாலும் ஐஏஎஸ் பொண்டாட்டிக்கு தான் வேல்யூ ஜாஸ்தின்ற உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்னதான் ஐபிஎஸ் இருந்தாலும் ஐபிஎஸ் பொண்டாட்டிக்கு தான் வேல்யூ ஜாஸ்தி. அதனால இந்த தடவை நம்ம வீட்டுக்காரமாக்கு தான் நம்மளுக்கு கொஞ்சம் வேல்யூவாக இருக்க போது. ஆல்ரெடி வேற நம்மளோட 12ஆம் இடத்துல 10ஆம் அதிபதி வேற உட்காந்துருக்காரு.
கர்மஸ்தானம் இயங்க போது கொஞ்சம் கவனமாக விட்டு கொடுத்து போதல் என்பது மிக்க நலம். அவ்வளவுதான். அதனால பெருசா வந்து யோசிக்க வேண்டாம். நிறைய பேருக்கு இரண்டாம் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு, நிறைய பேருக்கு மாமியார் வீடோட ஒரு கனெக்டிவிட்டி வர்றதுக்கான வாய்ப்பு, நிறைய பேருக்கு தொழில் சார்ந்த ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு, புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு, அதன் மூலமாக உங்க ஒய்ஃபோட சப்போர்ட்டோட ஒரு நல்ல விஷயம் தொடங்குறதுக்கான வாய்ப்புன்ற மாதிரி நிறைய நல்லவைகள் இந்த தடவை இந்த வயது ஒத்தவருக்கு நடக்க காத்திருக்கிறது. ஓகே, நீங்க 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களாக இருந்தால் மேல சொன்ன அத்தனை பாயிண்ட்டும் உங்களுக்கு தான். ஹெல்த்தில் கவனம் தேவை, ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க. கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், பட்ஜெட்ல கொஞ்சம் துண்டு விழலாம், அதுக்காண்டி டென்ஷன் ஆகிக்காதீங்க. பிபி சுகர்லாம் வந்து போகிற போது அவர் வேற ரெடியாக இருப்பார், செவ்வாய் வந்து நான் கொடுத்தே தீர்வேன். அதனால அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் பிளட் ப்ரெஷர் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நிறைய வந்து ஜீரகம் போட்ட வெந்நீர் குடிங்க, அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு தரக்கூடிய வழிபாடாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்பை உருவாக்குது. அதனால அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஓகே, நீங்கள் 60 வயதை தாண்டிய சிம்மராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் நான் தான் பெஸ்ட்டு அப்படின்றத ப்ரூவ் பண்ணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் தான் பெஸ்ட்டுன்னு ஊருக்கே தெரியுமே. இதில் கொஞ்சம் வீட்டில் விட்டு கொடுத்து போங்க. நான் பெரியவன், நான் வந்து மாமனார், நான் மாமியார், நான் வந்து அவ்வளோ மதிக்கல, அந்த மாதிரிலாம் தேவையில்லாமல் நீங்களா யோசிச்சு நீங்களா மனசு கஷ்டப்பட்டுக்காதீங்க. ரெண்டாம் இடத்திற்கு வேற குடும்பஸ்தானத்துக்கு சனியோட பார்வை, கொஞ்சம் தேவையில்லாத காசிப் பேசுறதுக்கான விஷயத்தை கிரியேட் பண்ணி விட்டுரும். தேவையில்லாத சில சில நீங்க ஏதாவது சொல்லி அது வேற மாதிரி மாறிடும். அதனால கொஞ்சம் சின்சன் மாதிரி 60 வயது தாண்டிய என் அப்பாக்களுக்கும் அம்மாக்களுக்கும் கொஞ்சம் அமைதியா இருக்கிறது உங்களுக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது. நான் அப்படிதான் இருக்கேன் அப்படின்னா சூப்பர், நீங்களே வெரி குட் சொல்லிக்கோங்க, நானும் சேர்த்து ஒரு சல்யூட் அடிச்சிடுறேன். ஓகே, ஆனால் இந்த தடவை கொஞ்சம் அது தேவைப்படுது. 15ஆம் தேதிக்கு அப்புறம் கொட்டாய் வந்தால் கூட வாயை மூட்டு கொட்டாய் விடணும். ஓகேவா? இல்லாட்டி அது வேற பாரு எப்படி கொட்டாய் விடுதுன்னு 4 பேர் நம்மளை ஒத்தி விமர்சனம் பேசுவாங்க, நம்மளுக்கு உடனே சுருன்னு ஏறும். அதனால 60 வயது தாண்டிய என் அப்பாக்களுக்கும் அம்மாக்களுக்கும் கொஞ்சம் பார்த்து பக்குவமா அவங்க அப்படித்தான் அப்படின்ற மாதிரி நீங்க கடந்துட்டீங்கன்னா தேவையில்லாம நீங்க மனசு கஷ்டப்பட மாட்டீங்க. ஓகேவா? அவ்வளவுதான். இந்த தடவை என்ன தெய்வத்தை நான் வழிபாடு செய்யலாம் என்று பார்த்தால் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நான் சொன்ன மாதிரி குலதெய்வத்துடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய வழிபாடாக இருக்கு. அதை தாண்டி கால பைரவரை பிடிச்சுக்கோங்க. காலபைரவர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளும் மிகப்பெரிய உத்வேகத்தையும் உங்களுக்கு தரக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக அமையும். முடியும்னா தேய்பிரை அஷ்டம் அன்னைக்கு ஒரு உளுந்த வடையில தேன் விட்டு காலபைரவருக்கு அபிஷேகம் பண்றது, இல்லை காலபைரவருக்கு ஒரு நைவேத்தியம் பண்றது பண்ணி ஒரு 4 பேருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க. அது ஒரு நல்ல காரகத்துவத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். ஏன்னா வடையெல்லாம் ராகு, நான் ஒரு காரணமாக தான் சொல்றேன். நிறைய 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் நிவர்த்தியாகி பார்க்குற எல்லாருக்கும் உங்க மேல ஒரு நல்ல மதிப்பு கிரியேட் ஆகிறதுக்கு இந்த காலபைரவருடைய வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக அமைய காத்திருக்கிறது. இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமா நிறைய பலூன் பார்ப்பீங்க, பேராஷூட் பார்ப்பீங்க. திடீர்னு நீங்க உட்காந்துருக்கும் போது வீட்டு ஸ்க்ரீன்ல பேராஷூட் தெரியுது, இல்லை யாராவது பேராஷூட்லேருந்து குதிக்கிற மாதிரி பார்க்கறது, நிறைய கலர் கலர் பலூன் பார்க்கறது, இங்கேருந்து யாரோ அப்ளை ஏறி போகிற மாதிரி பார்க்குற மாதிரி பலூனோட நிறைய கனெக்ட் ஆகுது. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீ கவலைப்படாத, நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி குலதெய்வம் உங்களை தூக்கி விடுவதற்கு தயாராக இருக்கிறது என்ற சமிக்கைகளை இதன் மூலமாகத்தான் உங்களுக்கு காட்ட ரெடியாக இருக்குது. நிறைய பேர் இந்த தடவை பலூன் பார்ப்பறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பேராஷூட் பார்ப்பறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். சரியா? லைஃபே அப்படி சூப்பராக சேஞ்ச் ஆக போகுது. சிங்கம் சிங்கமாக தான் எந்திரிச்சு நிற்க போறீங்க. எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. கொஞ்சம் மனதளவிலும் செயலளவிலும் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் போதும். இந்த ஒரு மாத காலம் என்பது உங்களுக்கு உங்களுடைய தனித்திறமையை நிரூபிப்பதற்காக காலம் வழங்கியிருக்கக்கூடிய நேரம். மிஸ் பண்ணாம கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா சிம்மராசிக்காரங்க கண்டிப்பாக சொல்றேன், 7.5வது 8.5வது அஷ்டமமாவது அதை பற்றிலாம் ஒண்ணுமே இல்லை. எப்பயும் போல நீங்க தான் வெற்றி வாகை சூட உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு அருள் புரிய தயாராக இருக்கிறது என்ற அர்த்தம். சூப்பரா இருக்கு இந்த செப்டம்பர் மாசம் சிம்மராசிக்காரர்களுக்கு.